அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸோட பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு. அந்த கணிப்பு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இடத்துல காருண்யா ப்ளஸோட வாரம் வாரம் நடக்கு நடக்கக்கூடிய இந்த ட்ராவில் ஓகேங்களா, அதாவது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு ரெண்டில் நடந்த ரிசல்ட்டும் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ரிசல்ட்டும் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ரிசல்ட்டும் வச்சு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா வந்து பார்க்கலாம். இந்த கடைசியாக வந்த ஒரு மூணு ரிசல்ட்டை பாருங்கள். Nine double five four nine six double nine double nine two five இந்த நம்பரை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து காருண்யாவில் நடைபெற்ற வீக்லி சார்ட்டு, சரிங்களா? காருண்யா வாரம் வாரம் நடைபெறக்கூடிய இந்த வீக்லி வந்து என்ன ரிசல்ட் வருமோ அந்த ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான நாலு டிஜிட் நம்பர் என்னன்னு பாருங்கள். Nine double five four nine six double nine double nine two five. இந்த பேட்டர்ன் வச்சு நம்ம எப்படி வந்து நம்ம ரெகுலராக வரக்கூடிய இந்த மந்த்லி சார்ட்டை வச்சு நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மந்த்லி சார்ட்டு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த மந்த்லி சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி ஒன்றுலேருந்து இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த கடைசி வந்து மூணு டிஜிட் வந்து நம்ம வந்து காருண்யாவில் நடைபெற்ற மூணு ரிசல்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து என்னென்ன நம்பர் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல எழுதிக்கலாம். அந்த நம்பர் வந்து நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா double nine double five four nine six double nine double nine two five இந்த மூணு நம்பர்கள் ரிசல்ட்டை வச்சு நமக்கு வந்து இன்றைக்கி நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸுக்கு என்ன மாதிரியான ஒரு கணிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து அந்த ரிசல்ட் வந்து எப்படி வந்து ரிசல்ட் க்ளோஸ் ஆகிருக்கும்னு சொல்லிட்டு இந்த இடங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த வாரம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் நடிச்சு இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டு எப்படி வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அந்த வாரத்தில் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்ன்ட்டு க்ளோஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நைன் சிக்ஸ் டபுள் நைன், ஓகேங்களா? இந்த நைன் சிக்ஸ் டபுள் நைன் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நைன் சிக்ஸ் டபுள் நைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் சிக்ஸு அல்லது மேலேருந்து பார்த்தா சிக்ஸ் ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாரம் வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைன் சிக்ஸ் டபுள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் இருக்கும். இது வந்து வீக்லி வந்து காருண்யா ப்ளஸில் நடந்த ரிசல்ட் மட்டும்தான், ஓகேங்களா? அதனால் அடுத்த ரிசல்ட் எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டபுள் நைன் டூ ஃபைவ் பார்க்கணும். அந்த டபுள் நைன் டூ ஃபைவ் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த டபுள் நைன் டூ ஃபைவ் பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொம்போதுங்கிற ரிசல்ட்டில் செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து ஃபைவ் நைன் டூ நைன் அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நைன் டூ ஃபைவ் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கும், ஓகேங்களா? இந்த double nine two five result எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ப்ளூ கலர் கட்டங்களில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் நைன் சிக்ஸுங்கிற நம்பரில் பாருங்கள், டபுள் நைன் டூ ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய இந்த nine double five four nine double five four ஆகவே அந்த மாதம் அந்த மாதம் அந்த வாரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நைன் சிக்ஸ் டபுள் நைன் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த six double nine six triple நைனுங்கிற நம்பரில் வந்து நைன் சிக்ஸ் டபுள் நைன் அப்படிங்கிற மாதிரி நம்பரை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இன்பிட்வீன் கேப் இருக்கும். ஓகேங்களா? இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு triple nine six double nine nine six double nine அப்படிங்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு கேப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடங்கள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். கரெக்டாக அந்த one six five four zero eight nine nine six zero அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல உண்டான பர்டிகுலரான கேப்பும் கரெக்டாக வந்து இன்றைக்கி நடைபெறக்கூடிய இட இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்க்கும்பொழுது இந்த ஸ்லாட்டில் பெண்டிங் இருக்கக்கூடிய ஸ்லாட் எந்த ஸ்லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். ஓகேங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சிங்கிள் ஷாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் செவன் எயிட் இந்த நம்பரை வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும். இது எப்படி வந்து இந்த பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு பார்த்தீங்கன்னா அதே மா அதே வாரங்கள் நடைபெற்ற அதே மேலே ஸ்லாட்லேருந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் சிக்ஸ் டபுள் நைன் அப்படி இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால் அடுத்து வந்து டபுள் நைன் டூ ஃபைவ்ங்கிற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது கடைசியாக இருக்கக்கூடிய பெண்டிங் ஸ்லாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் செவன் எயிட்டு தான். இந்த நம்பர் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் தான் க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன் இருக்குது. பட் இந்த பேட்டர்னை கொஞ்சம் ஜூம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி இருக்குது. ஓகேங்களா? எயிட் டபுள் செவன் எயிட்டுங்கிறது நீங்கள் சிங்கிள் ஷாட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். முடிந்தவர்கள் வந்து பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா டப் உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்லையோ அல்லது ஹண்ட்ரட் ருபீஸில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப க குறைவான நம்பர்கள் தான் கிடைக்கும். டபுள் எயிட் டபுள் செவன் எயிட்டுங்கிறத டபுள் எயிட் டபுள் செவனும் எழுதலாம், டபுள் செவன் டபுள் எயிட்னு எழுதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் செவன் எயிட் அப்படின்னு எழுதலாம், எயிட் செவன் எயிட் செவன் அப்படிங்கிற மாதிரி நம்பர் எழுதலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இன்றைக்கி இந்த காருண்யா ப்ளஸில் வந்த வந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு லக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அனைவருமே இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த ஸ்லாட்டை நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.